போன தேர்தல் மூட்டம் விடுவிக்கப்பட்டது. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல்.
கோயில் போற இடத்துல இது போடுறாங்க பாத்துங்க.
பக்கத்திலிருந்து இந்த வீதிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய அந்த பகுதி வாகன
விமான நிலையம் பலாலி வாதம் இங்கதான் இருந்தது.
வீதியின் நடுவில் வந்து தேங்காய் அடிச்சு
ராணுவ குடியேற்றத்துக்குரிய பிரதேசமா அப்ப நாங்கள் உறுதி வச்சுக்காங்க எங்க பங்கு.
அம்மாளை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும்.
வந்து நிரந்தரமாக வந்து அங்கே இருக்கிறதுக்கு வந்து
இடங்கள் விடப்பட வேணுமா? ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோஜனம்?
90ஆம் ஆண்டு 6ஆம் மாசம் 15ஆம் தேதி
35 வருஷம் பூர்த்திக்கு இன்னும் 65 நாள் கிடக்கு.
இது போன எல்லாத்தையும் மாண்டி போட்டு தங்கட வெஹிக்கிள்லாம்
மக்கள் செறிந்து வாழ்ந்த இடங்கள் வந்து இன்னும் விடுபடவில்லை.
காணிகள் இப்போதைக்கு விட மாட்டேன்னு சொல்ல
34 வருஷம் இந்த மக்களுடைய இயக்கம் இன்றைய நாளில் ஓரளவுக்கு எனும் நிறைவேறி இருக்கிறது. முதல் நாம் போட்டிருப்பேன் இந்த வசாவல் நாளில் இருந்து அடுத்து வரக்கூடிய அந்த சந்தி வரையும் போன தேர்தல் மூட்டம் விடுவிக்கப்பட்டது. இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல், அதில் இருந்து மிச்சம் இந்த பலாலி இதால் போன சன்னதி அந்த பாதை வரையும் போக்குவரத்துக்காக மட்டும் விடுவிக்கப்படுகிறது. அந்த மஞ்சள் பலகையில் நிறைய விதிமுறைகள் இருக்கணும். குறிப்பிட்ட நேரம் தான் போகலாம், துவிச்சக்கர வண்டியில் பயணிக்க முடியாது, மோட்டார் வாகனத்தில் நான் போகணும், வேகம் வந்து 40க்கு மேல் இருக்க இயலாது, இந்த பாதைகளை வந்து படமோ காணொலியோ எடுக்கலாம், நிறைய கட்டுப்பாடுகளோடு விதிக்கப்படுகிறது. தனியே பாதை மாத்திரம் தான் திறக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வாழிடங்களோ அவர்களுடைய காணிகளோ எந்த வித விடுவிப்புக்குமான வாய்ப்பே இன்றைய நாளில் இல்லை என்பது முக்கியமான விஷயம். இந்த காணி விடுவிப்பு தொடர்பில் மக்களுடைய மனப்பதிவுகள் என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாரும் இப்போ தான் காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பில் மறக்காம கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. காணொலி பக்கத்திலிருந்து இந்த வீதிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய அந்த பகுதி வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. நிறைய பேர் அந்த பதாகையில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தை வாசித்து அறிந்து கொள்வதற்காக அந்த இடத்துல நிற்கினோம். அவர்களுக்கு இது ஆச்சரியமாக இருக்கும் என்றதில் வந்து மாற்றுகிறது இடம் கிடையாது. என்னென்னு சொன்னால் லாவகமாக சுதந்திரமாக பயணித்திருக்கக்கூடிய அந்த வீதி விதிமுறைகளோடு இப்போ அவர்கள் பயணிக்க வேண்டிய தேவை ஒன்று அவர்களுக்கு எழுந்திருக்கிறது.
அவ குடியேறினாக்கள் அதுதான் பிரச்சனை.
இல்லை, அந்த மென்ஷன் பண்ண பாத்துறீங்களோ, இது ராணுவ குடியேற்றத்துக்குரிய பிரதேசமா? இப்ப நாங்கள் உறுதி வச்சுக்காங்க எங்க பங்கு.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுப்பாங்க. இப்போ எல்லாத்தையும் உடனே உடனே தண்ண மாட்டான்.
சில ஆதங்கங்களையும் பதிவு
பின்னேரம்
அதுல
அது
சரி, இந்த ஆடியே வந்து அப்படி எழுதுறது.
ராணுவ குடியிருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் கதைக்கல.
ஆடியே ஒன்று தெரிவிச்சு போட்டோம். ராணுவ குடியிருப்பு அவங்க கொடுத்தா தான் அவங்க அடிச்சுக்கிறாங்க. ராணுவ குடியிருப்பு இருக்குல்ல மக்கள்.
அவருக்கு என்ன
அது இது அது இப்போ மஞ்சள் போட்டு இவியல் போட்டு.
ஆடியே.
பார்லிமெண்ட்
ஒன்று அடிச்சிட்டு போறேன்.
ஒவ்வொரு விஷயங்களும் அலற விடப்பட அதுக்கான தீர்வு ஒன்று ஒன்றா வந்து
இல்லை எல்லாரையும்
அதைத்தான் நான் சொன்னேன்
கொண்டிருக்கின்றது உண்மை.
கூட்டிக் கொண்டு அதை மென்ஷன் பண்ண
ஐயா. நாங்கள் பிரச்சனை கொடுக்க தான் நடக்கும். இது அப்புறம் மாற்றுவாங்கன்னு சொன்னால் அப்படியே இருக்கும்.
இந்த மலை இருக்குல்ல, அடுத்த மலை தான் எங்கட வாசல். அந்த இடம் கிடக்கு. இங்கெல்லாம் அஞ்சியாக இந்த பக்கம் அங்கே கோயில் போகிற இடத்துல இது போடுறாங்க பார்த்துங்க.
உங்கள்கிட்ட வீடு இடத்துல இருக்கு.
அந்த மலை இருக்குல்ல, இதுக்கு அடுத்த மலை நாங்கள்
உங்க அந்த மோட்டார் சைக்கிள் ரெண்டாவது மோட்டார் சைக்கிள் போகிற 300 மீட்டர் வரும் மேலே வந்து.
300 மீட்டர்.
இவ்வீதியானது பலாலி வீதி, பலாலி இந்திய பாதுகாப்பு வலயத்தில்
என்ன நினைக்கிறீங்க பதாகையில் இப்படி போட்டிருக்கிறது?
இது என்ன ஒரு அளவற்ற சந்தோஷம்.
அமைந்துள்ள
என்ன பிரச்சனைண்டா, இந்த பாதை விட்ட மாதிரி நாங்கள் உடனடியாக விட சொல்லலை.
இராணுவ குடியிருப்பு
ஏன்னா 35 வருஷம் இதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டோம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கிழக்கு பக்கத்தை விட்டு பேருந்து படிப்படியாக மேற்கு பக்கம் விட வேண்டாம் எங்களோட பலாலி வாழ் மக்களுடைய எல்லாற்ற விருப்பம். இது நிச்சயம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கிறோம். இதுக்காக நாங்கள் இப்போ தற்கால அரசாங்கம், கடந்த கால அரசாங்கங்களுக்கு எல்லாம் நன்றி கூறணும். வேண்டாம், கடந்த கால அரசாங்கத்திலேயும் பலாலி வடக்கு பக்கம் விடப்பட்டிருக்கின்றன. அதுக்கு குறிப்பிட்ட சில அமைச்சர்மார்களும் நல்ல வழியில் உதவி செய்கின்றனர். அதே மாதிரி இப்போ தற்கால அரசுக்கு இந்த பாதை விட்டு இனி விட போகிற இடங்களுக்கும் நாங்கள் அவைக்கு அட்வான்ஸாக நன்றி கூட கடமைப்பட்டிருக்கோம்.
இந்த பதாகையில் ஒரு விஷயம் போட்டிருக்கானே, அது என்ன சார்?
அதாவது என்னென்னா, இப்போ நானே இங்கே 1980ஆம் ஆண்டு பிறந்து 90ஆம் ஆண்டு ஓடி போயிட்டு இப்போ 2025ஆம் ஆண்டு வந்திருக்கிறேன். 45 வயதாச்சு. ஆனால் அதில் ஒரு வரி ஒன்று போட்டிருக்கிறேன் என்னென்னா, இது இராணுவ குடியேற்ற பிரதேசம்ண்டா. அப்போ நாங்கள் குடியிருப்புன்னு போட்டிருக்கோம். அப்போ நாங்கள் சொந்த ஊர் உள்ளாக்கள் என்னத்தை சொல்கிறேன்னு தெரியாண்ட ஒரு இது இருக்குது. அது நாங்கள் காலப்போக்கில் அந்தந்த அரசாங்கோட காட்சி அதுக்கான இதுகளும் செய்வோம். அதே போல் மிக முக்கியமான விஷயம் ஒன்று என்னென்றால், இந்த பலாலி விமானத்தளத்தினுடைய நுழைவாயில் மயிலிட்டி சந்தி ஊடாகத்தான் தற்காலிகமாக திறந்திருக்கிறேன். அந்த நுழைவாயிலையும் உரிய இடத்துல நிறுவ வேண்டும் என்றுதான் எங்களுடைய விருப்பம்.
விமான நிலையம் பலாலி பாதம் இங்கதான் இருந்தது.
ஓ ஓ அதான் அதான் சொல்லிக்கிறேன்.
அங்கால விட வேண்டிய அவசியம் இல்லை தான்.
சொந்த ஊர் நாங்களும் எங்கட பொதுமக்கள் பிரதேசம், அதில் இராணுவ குடியிருப்புன்றது அந்த அந்த வேர்ட்ஸு.
எல்லாரும் எடுத்துக்கொண்டாங்க.
அங்கால பக்கமும் போட்டிருக்குது,
ஓ அது ரெண்டு பக்கம் போட்டிருக்கும். இதே சேம் போர்ட் அங்கேயும் இருக்குது.
அங்கேயும் போட்டு.
அந்த விளம்பர பலகை அங்கேயும் இருக்குது. அதான் நாங்கள் இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இராணுவ குடியிருப்பு கூட செல்றன்றதை நீக்கி போட்டு மிச்சத்தை வேணுமெண்டா எங்கட இந்த பலாலி பிரதேசம் வாழ்ந்த பிறந்து வளர்ந்த எங்களுடைய விருப்பம். இது எங்களுக்கு சொந்தமான பிரதேசம், எங்களுக்கு சொந்தமான பாதை. அதில் எப்படி அந்த பேர்ட்ஸ் இதுலையும் கவனிக்காம போட்டுச்சுன்னு ஆற்ற பிள்ளைன்னு தெரியல.
நடந்த வாரீங்க.
நடந்தாங்க, நான் நடக்கல.
ஓ,
எல்லாரும் ஆ?
சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு? சந்தோஷமா இருக்கா?
ஓ, நல்ல சந்தோஷம்.
எப்படி சந்தோஷம்? நல்ல சந்தோஷம்.
அம்மாவை போய் கும்பிட்டு கொண்டு வர வேணும். அதான் நடந்தான் போக வேணும்.
அதான் வெள்ளிக்கிழமை விடுறாங்க. வெள்ளிக்கிழமை விடுறதா பொங்கல்?
விடுகிறது நான் நடந்தான் போக வேணும். எனக்கு இதுதான் பஸ் நான் கொண்டு வரேன்.
பஸ்ல கொண்டு வர்றேன். பஸ்ல
இதில் வேற கொண்டு
நடந்து போயிடலான்றதால போட் போட்டிருக்கணும்.
இப்போ கிடக்கு அது திறக்க மட்டும் எங்களை மனம் திருப்தி அடையாது. நாங்கள் நடைதான் போவோம்.
எனி டைம் போக்குவரத்து செய்கிறதுக்கு வந்து அப்போ இடம்பெயர்ந்த சனங்கள் எல்லாம் இருக்குது. சொந்த இடங்கள் இல்லாமல் தற்காலிகமாக இருக்கிற இடங்கள் ஆட்கள் வந்து நிரந்தரமாக வந்து அங்கே இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் கதைக்க வேண்டும்.
இருக்கு இல்லை இல்லை, அவ்வளவு நிறைஞ்சன இது. அவ்வளவு மக்கள், எல்லா இனம் ஒரு பல இன மக்கள் எல்லாம் இருந்தார்கள். அவ்வளவு நிறைஞ்ச சந்தோஷமாக இருந்தார்கள். அவ்வளவு மகிழ்ச்சியானது. எந்த நேரமும் மீன் வாங்கலாம், எந்த நேரமும் மரகறி வாங்கலாம், எந்த நேரம் கல்லு குடிக்க போனாலும் கல்லு குடிக்க போகலாம். அப்படி ஒரு ஒரு இணைஞ்ச ஒரு அவ்வளவு சந்தோஷமாக ஒற்றுமையாக அப்படி இருந்த இடம்.
இருக்கிறோம்.
இப்ப போய்தான் வாரியால வந்தேன். ஆனாலும் இடம் பார்த்து அந்த ஐயற்ற வீடுன்ற ஒரு பெரிய விலாசமான அந்த மரம் இருக்குது. அந்த மரம் மட்டும் நிற்குது, மற்றது ஒன்றும் எங்களுக்கு தெரியல. நம்ம காணிங்க பக்கத்துல காணி இருக்கு, பக்கத்துல எல்லாம் இருக்குது. இதெல்லாம் பெரிய சங்க கடை, பெரிய மீன் கடை எல்லாம், ஆஸ்பத்திரி எல்லாம், இதெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிகள் எல்லாம் இருந்தது. பெரிய ஆஸ்பத்திரி எல்லாம் இதெல்லாம் வீடு, பெரிய பெருமாண்டமான வீடு. சும்மா நார்மல் கொட்டில் வீடுகள் எல்லாம் இங்கே இருக்கே இல்லையா? அப்ப பலாலின்றது. அப்ப இப்ப பலாலி என்ன, இது என்னங்கடா பலாலி என்ன நீங்க கேட்பிய. அந்த நேரம் யாழ்ப்பாணத்தை விட பலாலி சும்மா பஸ் என்ன பஸ், இது போல பஸ் இதால போயிருக்கு. 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கெல்லாம் பஸ் அந்த நேரம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பிரமாண்டமான இடம். ஆனால் இன்றைக்கு விட்டதுன்றது ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. மகிழ்ச்சியை விட மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்குது. ஆனால் இனி நாங்கள் எல்லாம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைய மோட்டார் சைக்கிள் எப்படியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு போகிறோம், சரியா? ஆனால் அந்த நேரம் மைத்திரி வரைக்கும் எங்களோட இடம் விடப்பட்டது. இந்த நேரம் இந்த அரசாங்கம் வரப்பட்டது, விடப்பட்டது. ஆனால் இது நல்லதாக நடக்க வேணும். நம்முடைய இனத்துக்கு நல்லதாக நடக்க வேணும் என்றதான் எல்லாரும் ஒருமிக்க இருக்கும். அந்த நேரம் ஒரு நேரத்தில் 3 ஆமிக்காரர்களால் வருவார்கள் கள்ளக்கடத்துல. என்னை அப்போ மடியில தூக்கி வச்சு நிற்கிறார். அந்த ஆமிக்காரர் வச்சு எனக்கு டோபி தந்தார். நாங்கள் இங்கேருந்து போய் அந்த ஆமிக்காரருக்கு லீவ்ல போய் கருவாடுகள் எல்லாம் கொடுத்து விடுவோம். அப்படி ஒரு வாழ்ந்த காலம். ஆனால் இன்றைக்கு அதை மீண்டும் அப்படி ஒரு காலம் வர வேணுமென்றது நான் ஆண்டவன்கிட்ட தான் அதான் முக்கியமாக. அதான் அவனுடைய சித்தம். அவன் வந்து எதுக்கு நடப்பதில்லை, நடக்குதில்லை, நல்லதுக்கு தான் நடக்குது, பிள்ளைன்றது இல்லை. ஆனால் நாங்கள் நல்லதாக நடக்க வேணும் எல்லாம் மக்களும். ஆனால் நல்ல குணம் படைச்சவர்களாக நாங்கள் இருக்க வேணும். அந்த நேரம் முறை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சரியா? அப்பு ஆச்சி தம்பி அண்ணன் என்று மரியாதையாக கூப்பிடுவார்கள், அணைச்சு கொடுப்பார்கள். ஆனால் இப்போதான் அதெல்லாம் வரும் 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 இல்லை, காலப்போக்கில் வந்து கொண்டு இருக்கும். ஆனால் மகிழ்ச்சி எண்ணம் இந்த இடத்தை விட்டதை விட எங்களோட இடங்கள் விடுபடும்.
அதுதானே முக்கியம். எங்களோட இடங்கள் விடப்பட வேணும். ரோட்டை மெயின் ரோட்டை விட்டு என்ன பிரியோசனம்? எங்களோட இடம் இந்த பிரதேசம் எவ்வளவு இடம்னு தெரியுமா? என்ன உங்களை விடுபட விட வேண்டியது எவ்வளவு குடிமனை இருக்குது தெரியுமா? எவ்வளவு இதுல இந்த பிரதேசத்துல மட்டும் ஒரு 100 150 வீடு இருந்தது இந்த வீட்டில். சந்தோஷம்.
பாதை விட்டு உங்களுக்கு
ஓ சந்தோஷம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆனால் கொஞ்சம் விதிமுறையும் போட்டிருக்கேன்.
எங்களோட இடம் விடுபடவா?
விதிமுறையெல்லாம் போட்டிருக்கு.
என்ன போட்டுருக்காங்க?
5 மணிக்கு பிறகு போயிடாது, சைக்கிளில் போயிடாது,
அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் காலப்போக்கில் விடுவேன், நான் விட மாட்டேன்னு சரியில்லை. முந்தி இந்த பாதையெல்லாம் நான் அங்கே கடை வச்சிருக்கேன். அதில் 9 மணிக்கு பிறகு இதால் போகல. ஒரு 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 செகண்ட் ஆனாலும் பூட்டி போடுவேன். ஆனால் இன்றைக்கு போய் வரக்கூடிய பாதையாக இருக்குதான். என் காலப்போக்கில் தங்களோட பாதுகாப்புக்காக அப்படி செய்யலாம். அது இல்லைன்னு இல்லை. நாளும் பொழுதும் போகும், காலம் கொஞ்சம் போக போக எல்லாம் சரியாக வரும் என்பது.
ம் சரி.
இது அங்கே பிறகு அமர்த்துங்க பிறகு.
எல்லாம் போக போக இதண்டி விடலாம்.
கொஞ்சம் விடுங்க.
இல்ல இல்ல பொங்கி ஊத்தவா?
ஊத்தே
நிறைய விடுங்க. நிறைய விட்டா பொங்கி.
சந்தோஷத்துல இனிமே இல்லையன்ற ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ஆ ம் ம் ம்
சொல்லுங்க, அவ்வளோ
ஆனந்தத்திலாம் போகிறோம். 35 வருஷத்துக்கு பிறகு
பொங்குறோம்.
ஆ
கிடைச்ச ஒரு ஆனந்தம்.
அது
இவ்வளவு நாளும் மனதுக்கு இவ்வளவு ஆசைகளையும் ஜனம் வச்சு கொண்டு இருந்தப்ப தங்குற இடங்கள் விடுவினமோன்னு சொல்லி காணியும் விடுவினம், விடத்தான் வேணும், விடுவினம்.
பாதாணி விட்டுருக்கு, நீ காணியும் விடணும். ம்.
வந்து நீங்க
அப்படி கிடக்காது.
இல்ல வரதான்.
வீதியின் நடுவில் வந்து தேங்காய் அடித்து தங்களுடைய மகிழ்ச்சியை இந்த மக்கள் வெளிப்படுத்துகிறார்கள்.
35 வருஷம் பூர்த்திக்கு 90ஆம் ஆண்டு ஆனி மாசம்.
90ஆம் ஆண்டு 15ஆம் தேதி வலிக்கிட்டுறாங்க.
90ஆம் ஆண்டு
90ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 15ஆம் தேதி வலிக்கிட்டுறாங்க.
ஆ ஆ சுற்றி சொல்ல எல்லாம் எப்படி இருந்தீங்களா அப்போ?
அப்ப இருந்ததை என்னன்னு சொல்றது, அப்ப அவ்வளோ இதாகத்தானே செல்வாக்காத்தானே இருந்தது சனம் முழுக்க.
ஏ ஆ ஆ ஆ ஆ
இப்போ அதோட போன சனம் தானே இப்போ எல்லாம் திக்கு திக்கா இருந்து இதண்டு இப்படியே இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ பாதம் மட்டும் விட்டுறது எப்படி இருக்கு?
பாதை விட்டாதானே சந்தோஷம்.
காணிகள் இல்லையா?
காணி முழுக்க கிடக்குத்தானே, இது கங்காலானே காணி முழுக்க.
ஆ ஆ என்ன சொல்லினோம்?
அதை பற்றி என்ன ஒன்றும் சொல்ல இல்லை தானே.
ஆ ஆ
காணி விடுறதை பற்றி ஒன்றும் சொல்ல இல்லை தானே. நீ அவர் என்ன செய்கிறாரோ நீ அவற்றை முடிவு தான்.
ம் சரி சரி சரி.
ஓ சரி.
என்னம்மா சொன்னீங்க?
35 வருஷம் பூர்த்திக்கு இன்னும் 65 நாள் கிடக்கு.
எல்லாம் வெளிக்கிட்டு ஓடுனதா அப்போ ஒரேடியா?
வலிக்கிட்டு ஓடி 35 வருஷம் பூர்த்தி ஆகிறதுக்கு இன்னும் 65 நாள்.
மேலும்
ஆ,
35 வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச ஆனந்தம் இது.
இடங்கள் முன்னேற்றமாக எங்கள்
இப்போ எங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ தொண்டமனாறு, அது என்னுடைய பிறந்த ஊர், இது என்னுடைய வாழ வந்த
இடத்தை முன்னுரிமைக்கு, எங்களோட இடத்தை முன்னேற்றி எங்களோட மக்களின் வளர்ச்சியை மேம்படுத்தவும் இந்த
காணிக்கு என்ன சொல்லிக்கணும்?
காணிக்கு
அரசாங்கத்தை
இனித்தான் முயற்சி எடுக்கணும்.
எனக்கு காணிக்கு இப்போ பாதிய முதல் கட்டம், பாதிய இது அடுத்த கட்டம்
எங்களுக்கு இது ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி தான் இது. சரியோ, இனி அடுத்த கட்டம் இது எங்களோட காணியை விடுவிக்கிற அதுவும் அவை செய்வினம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். என்னடா இவ்வளவு காலம் இருந்த ஜனாதிபதி மாறி மாறி வந்தாக்கள் எல்லாரும் எங்களுக்கு இப்படி ஒரு முடிவான ஒரு முடிவு சொல்லையில் இந்த என்பிபி அரசாங்கம் வந்து
ஆனால் அப்போ காணி விடுபட்டு தான் இருக்கு ஐயா.
விடுபட்டது. முக்கியமான கேந்திர இதுதான். அது அங்கெல்லாம் காடும் தோட்டம் இல்லாத இடம் தான் விட்டார். இதுதான் குடிமைன்னு.
குடிமகன் மேய்ச்சல் தர
நீங்கள் கேட்குற கேள்வி சரி. அவையும் அவையும் பலாலி ஆக்கள் தான், மயிலிட்டி ஆக்கள் தான். ஆனால் இதுதான் முக்கியமாக. இதெல்லாம் ஒரே நெரிசலான குடியிருப்புகள் இருந்த இடம் இது. இது நீங்கள் கேட்டதுக்கு நன்றி. ஆனால் எங்களோட இது அவை தான் வந்து கட்டின காடாக இருந்ததுகள் எல்லாத்தையும் தோட்டமாக்கி வச்சிருக்கணும். நாங்கள் 35 வருஷமாக இந்த 35 வருஷமாக இத்தனை வீட்டை எல்லாம் போய் இருந்து சினப்பட்டு இப்போ கூலிக்குத்தான் இருக்கிறோம். எங்களோட காணி இங்கே இருக்குது. இந்த அதில் தெரிகிற அந்த மதவு தான் எங்களோட வீடு. அப்போ எங்களுக்கு இது ஒரு சொல்லன்னா ஒரு ஆனந்தமாக இருக்குது. எங்களை இடத்துல வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வெள்ளியும் கோயிலுக்கு போய் வர்றாங்க. பதிவு இராணுவத்திட்ட பதிஞ்சு இராணுவம் எங்களோட அயலினி காட்டு இது போன எல்லாத்தையும் வேண்டி போட்டு தங்களோட வெஹிக்கிள்லாம் கொண்டு போயினோம். கோயிலுக்கு கொண்டு போய் விட்டு எங்களை சுத்த வர எண்ணி கொண்டு இருப்பினோம். லிஸ்டின் படி ஆக்கள் இருக்கணும். அப்போ வந்து நாங்கள் பொங்கி எல்லாம் முடிக்க பேருந்து ஏற்றி வந்து இதில் முடியணும்.
இந்த சந்தியில் நாங்கள் ஓடி திரிஞ்ச நேரங்கள் எல்லாம் மறக்கலாது. இந்த கடற்கரையில விளையாடினதுகள் எல்லாம் மறக்கலாது. மற்ற இப்போ இன்னும் இப்போ விட்டதுகள் வந்து விட்ட இடம் வந்து உலகாலமும் விட்ட இடம் வந்து முந்தைய ஒரு சின்ன இடமா இருந்த இடம் தான் விட்டதே தவிர மக்கள் செறிந்து வாழ்ந்த இடங்கள் வந்து இன்னும் விடுபடவில்லை. மேய்ச்சல் தர நிலங்களும் மற்ற அங்காலே காடாக இருந்த இடங்களும் தான் விடுபட்டு தோட்டங்களாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இங்கே மக்கள் செறிந்து வாழ்ந்த இடங்கள் இன்னும் விடுபடவில்லை, கூடுதலாக விடுபடவில்லை. விடுபடவில்லை என்று சொல்ல முடியாது, கூடுதலாக விடுபடவில்லை. எனவே மக்கள் செறிந்து வாழ்ந்த பகுதியை எல்லா இடமும், அதாவது பலாலி, மயிலிட்டி, காங்கேசந்துறை போன்ற பகுதிகள் எல்லாம் முற்றுமுழுதாக விடுபட வேணும். அப்போதான் அந்த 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 எங்கட வலி வடக்கின்ற ஒரு சந்தோஷம் தெரியும், வலி தீரும்.
வலி தீரும்.
பலாலி அம்மன் கோயில் வந்து விடையிலேயே இல்லை, அது கட்டுப்பாடு போய் வரக்கூடிய இருக்கு.
பலாலி அம்மன் கோயில் இன்னும் முழுமையாக விடுபடவில்லை. அது உள்ளுக்கு தான் இருக்குது.
அதுக்கு முன்னுக்கு எங்கட கோயில் இருக்குது சக்திவேல்,
அதுக்கு முன்னுக்கு இருக்குது. அதால் இங்கே சக்திவேல் முருகன் சொல்லி எங்களுடைய ஆலயம் இருக்குது.
அதே ஒழுங்கு
அதுவும் எங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு. ஒரு மாதத்தில் ஒரு காத்தான் நாங்கள் போய் வரலாம். அதுவும் அவையின் வாகனத்தெல்லாம் ஏற்றி கொண்டு நாங்கள் போய் வர முடியும். மற்ற அவையின் பாதுகாப்புக்கு மத்தியில் நாங்கள் போக வேணும். இப்பொழுது இந்த பாதையை தான் திறந்து விட்டிருக்கிறார்கள். இன்னும் எங்களோட இடங்கள் மீள் குடியமர இன்னும் விடுபடையில் இன்னும் குடியமர விடுவேணும்னு சொல்லி பெரும் அவாவோடு நிற்கிறோம். விடுவினமும் எதிர்பார்க்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி. ஆனால் சில விதிமுறைகளோடு தான் விடப்பட்டிருக்கு. அது என்னென்னு பார்க்குறீங்க?
சில விதிமுறைகளோட போட்டி இருக்குது. அது வந்து இன்னும் மக்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது வந்து இது இந்த நன்மை தீமைகளை வந்து இப்போ பாராளுமன்றத்திலே இப்போ எங்களோட எம்பிமார்கள் எல்லாம் இருக்கணும், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எம்பிமார்கள் இருக்கணும். அவர்கள் இதை மக்களோட பிரதிநிதிகளாக இருந்திருக்கணும். அவர்கள் இது சம்பந்தமான மக்களோட நலன்சார் விடயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் தெரிவித்து நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தரணும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.
இது நீங்கள் இந்த கேள்விக்கு நான் ஒரே ஒரு பதில் சொல்கிறேன். இந்த 263 விடுவிக்கப்பட கட்டி தரிசன் கட்டி ஆராய்ச்சி இருந்த காலத்தில் இந்த பாதை திறந்த இதே மாதிரி தான் கட்டுப்பாடு. பகல்லாம் ஓடலாம். மற்றது அதிலிருந்து அந்த பாயிண்டிலிருந்து ஒரு ஆமி ஏறி இங்கே மயிலிட்டி மட்டும் போய் சிடிபி தான் மணி ஓடலாம். அப்படி ஒரு கட்டுப்பாட்டில் மத்தியில் தான் இதுவும் திறக்கப்பட்டு பேருந்து 10 மணி மட்டும் திறக்கப்பட்டு பிறகு இரவு பகலாக ஓடக்கூடாது. அதே மாதிரி தான் இது. இப்போ நாங்கள் ஒரு வேலைக்கு சேரும்போது எங்களுக்கு ஒரு சர்க்குலர் ஒன்று தெரிவினோம், அந்த அந்த கட்டுப்பாடு அதன்படி நாங்கள் ஒழுகி வேலை செய்ய இயலாது. அதே மாதிரி தான் இது பொது அறிவித்தல். இது 6 மணிலேருந்து 5 மணி மட்டும் இருந்துக்கும். அது சில வேளையில் என்னென்னு கேட்டால் இது கொஞ்சம் கடுமை. என்னென்னு கேட்டால் உயர் பாதுகாப்பு வேலையா. உயர் பாதுகாப்பு எங்களுக்கு பகல் திறந்தால் சரி, திறந்து போட்டு பேருந்து மூடினா பரவாயில்ல. எங்களுக்கு எங்களோட நிலம் எங்களுக்கு வேணும். எங்களோட நிலத்தில் நாங்கள் குடியேறணும். எங்களோட காணியில் நாங்கள் சாக முன்னம் நாங்கள் குடியேறோம் என்பதுதான் எங்களுடைய ஒரு அவா.
மேலே அடிப்படையான ஒரு விஷயம் தானே ஐயா. வாழ்ந்த இடம் அந்த நிலைமைகளை விட்டு எப்படி வேற போயிடாத.
ஆமாங்க ஆமாம். இப்போ நான் செத்த உடனே எந்த பிள்ளைக்கு காணி தெரியாது. நான் வந்து காட்டினா தான் இந்த பிள்ளைக்கு தெரியும் காணி. அப்போ இந்த எங்களோட காலத்தில் இதோட விடுவிக்கப்படணும் என்ற முயற்சி எடுத்தால் அந்த முயற்சி வெற்றி அளித்திருக்கிறது. பெரிய சந்தோஷம். அதே ஒரு பிரதிபலிப்பு தான் இதில் நாங்கள் இந்த பொங்கலை செய்து குதூகலமாக எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக பங்கிட இருக்கின்றோம்.
என்ன இதை பிடிச்சோன்னா அப்படியே விட்டுட்டு வெளிநாடு ஓடியாச்சோ?
பிடிக்க முதலே போட்டோம் நாங்கள்.
ஆ ஆ
83ல் வலிக்கிட்டோம். வலிக்கிட்டு அப்புறம் ஒரு 35 வயசு அப்புறம் அச்சு வேலைக்கு வந்தோம்.
ஆ
வந்தபடியே இருந்துட்டு இப்போ வந்தபோது பலாலி கடற்கரையில் நிற்கிறேன். சந்தோஷமாக இருக்குது.
சொல்ல நான் எங்களோட வீடு ஏர்போர்ட் சந்தியில் உள்ளுக்கு போயிடாத போல இருக்குது. இப்போ அதில் கட்டி இடத்தை பார்த்துட்டு போகணுன்ட்டு யோசிக்கிறோம்.
வந்து எப்படி வாழ்ந்த அந்த வாழ்க்கை வெளிநாடு போகும்போது?
வெளிநாட்டுக்கு போகும்போது அப்போ 20 வயசு தானே, வித்தியாசமான வாழ்க்கை, பொடியல் கூட்டங்கள், எங்களோட தோட்டங்கள் வந்து சந்தோஷமாக வாழ்ந்து நாங்கள். இப்போ வாழ்க்கைக்கு ஓகே, அதில் ஒரு சந்தோஷம்.
ம் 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 இப்போ என்ன சொல்லிடலாம் காணிகளுக்கு?
காணிகள் இப்போதைக்கு விட மாட்டேன்னு சொல்ல, நாங்கள் இப்போ வந்தபடியே ஒன்றும் தெரியாதானே. நீ வேறுன்னு கதைச்சு அங்கே எங்களுக்கு அறிவித்ததுனாலேயே எங்களுக்கு பெரிய இடங்களை தொடர்பு இல்லை தானே. அப்போ யார் யாரை தெரியாது.
பிள்ளைகளுக்கு இந்த ஊரை காட்ட என்ன சொல்லல உங்களோட பிள்ளைகள் எல்லாம்?
பிள்ளைகளுக்கு இப்படி கடற்கரைக்கு வந்தால் சந்தோஷம். நாங்கள் இருக்கிற இடங்களில் கொஞ்சம் காடுகள் மாதிரி தானே, பூச்சி அதுகளை கண்டோன்னா கொஞ்சம் பயம் மாதிரி இப்போ கொஞ்சம் விரும்புகிற இல்லை. இப்படி துப்புரவான இடத்துக்கு வந்தால் சந்தோஷமாக பார்க்கும்.
இல்லை உங்களோட ஊர், நீங்கள் பிறந்து வளர்ந்த இடம்னு சொல்லி காட்டக்கே என்ன சார்?
ஓ, அதுக்கு இதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நான் அங்கேயே பிறந்தவே இல்லை. வந்து சும்மா ஒரு கிழமை பார்த்துட்டு போகலாம்னு பின்னொழிய எந்த கொஞ்சம் திருப்பம்ன்ற இது வராது.
ஞாபகம் காணி கிடக்கு அதுக்குள்ள உங்களுக்கு?
ஓ, ஒரு 16 பிறப்பு காணி இருக்குது. ஒரு காட்டு காணி, அதை விட ஏர்போர்ட் சந்தையில் ஒரு 5 பிறப்பு 4 பிறப்பு காணி இருக்குது. இதுக்கு ஒரு வீடும் இருக்குது.
வீடு கிடக்கோ இப்போ?
போய் பார்த்தா தான் தெரியும். வீடு விடையில தானே பார்த்தா தான் தெரியும்.
உள்ள விடே இல்லை. ஆ ஆ ஆ அதை விட்டுட்டு பைய பைய விட்டா சந்தோஷம்.
விட்டா சந்தோஷமா, கூட விட பிறந்த கூட இல்லை, விட்டா சந்தோஷம்தான்.
ம் ம் ம்.